இன்னைக்கு திருமாவளவன் அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க யாருமே கமெண்ட் பண்ண முடியாது அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்துல ஒரு கருத்து போறோம்னா கமெண்ட் பண்றது உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு நான் சொல்ற கருத்துக்கு நீங்க எதிர்க்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க பரவாயில்ல என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க ஆனா திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார் ஆனா கமெண்ட் டிசேபிள் அப்படின்னா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும் அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க இதை விட வெட்கக்கெடுமை பார்த்து அது ரெண்டு பேரும் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆபீஸ்க்கு போய் மேல புகார் கொடுக்குற ரெண்டு பேர் போறாங்க உன்னை ஆர்எஸ்எஸ் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பின்னாடி இருக்கு திருமாவளவன் அவர்களுடைய பேவரட் என்னன்னா தமிழ்நாட்டுல சூரியன் கொஞ்சம் அதிகமா உக்கிரமா இருந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்கு சூரியன் சரியா உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா ஆர் எஸ் இருக்கு மலை அதிகமா வந்து ஆர் அளவுக்கு மழை கம்மியா வந்து ஆரம்பிச்சது அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்த அளவுக்கு கீழ்த்திறந்த ஒரு அரசியலாக மாறி இருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கு இதை நான் பத்திய முடியல மூணு நாள் நாளா இன்னைக்கு பாக்குறதுனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன் அதனால் தமிழக அரசு இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணனும் அதுல திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யாரும் நடத்தினாங்களான்னு பார்க்கணும் என் பேரையும் சேர்த்து பார்க்கட்டும் அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கும் அநாகரிகமான அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக பிஜேபி அண்ணாமலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால் அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டது முடிஞ்சதமாக போகுது போறதில்லை அது வந்த பிறகு திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு வெளியே செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் மதுரை மாநகரத்தில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அண்ணன் திருமாவளவன்